நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள்ல முதல் தலமா இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பூலோகத்தின் வைகுண்டம்னு பக்தர்களால் அழைக்கப்படுது. காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளால் சூழப்பட்ட தீவில தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய கோபுரம் கொண்ட கோவிலா இந்த கோயில் தான் விளங்குது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த கோயில் வேற எதுவும் இல்லைங்க, நம்ம திருச்சியில இருக்கிற ஸ்ரீரங்கம் கோயில் தான். வாங்க இந்த வீடியோ மூலயமா இந்த கோயிலை பத்தின இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நாங்க வடக்கு வாசல் கோபுரம் மூலியமா தான் இந்த கோயில் உள்ள போனோம். மத்தியானம் ரெண்டரை மணிக்கெல்லாம் கோயில் நட திறந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் லஞ்சை முடிச்சுட்டு சீக்கிரமா கோயிலுக்குள்ளேயே வந்துட்டோம். நாங்க கோயிலுக்குள்ள வந்ததும் நட திறக்கிறதுக்காக பக்தர்கள் வரிசையில நின்றுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கோயிலுக்குள்ளேயே சாமிக்கு செலுத்துறதுக்காக பூக்கள் எல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்க சாமி தரிசனத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சோம். உள்ள போன கொஞ்ச தூரத்திலேயே பேட்டரி கார்ஸ் அவைலபிள் இருந்தது. வயசானவங்க, நடக்க முடியாதவங்களுக்குன்னு தனியா இந்த பேட்டரி கார்ஸ் கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. எங்க கூட வந்த பெரியவங்களும் வெயில் ரொம்ப அதிகமா இருந்ததுனாலையும் கோயில் சன்னதிக்கு கொஞ்சம் தூரம் நடக்கணும் அப்படிங்கிறதுனாலையும் அந்த பேட்டரி கார்ல ஏறி தரிசனத்துக்கு கிளம்பிட்டாங்க. இந்த கோயில் உள்ளேயே துர்கா, விநாயகர், நரசிம்மர், தன்வந்திரி அப்படின்னு பல சன்னதிகள் அமைஞ்சிருக்கு. இந்த திருச்சி ஸ்ரீரங்கம் பூலோகத்தின் வைகுண்டம்னு அழைக்கப்படுது. புராணங்களின் கதைப்படி பிரம்மதேவர் விஷ்ணுவை வழிபட்டு ரங்க விமானத்தை பெற்றார். அந்த விமானத்துல அரங்கநாதரை நிறுவி வழிபட்டதாகவும் சொல்றாங்க. பின்னர் அந்த விமானம் சூரிய வம்ச மன்னர் இஷ்வாகிடம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அயோத்தி சக்கரவர்த்தி ஸ்ரீராமர் ஸ்ரீரங்க விமானத்தை வழிபட்டார். ராமர் விக்கிரகத்தை பிரியாமல் வைத்துக் கொள்ள நினைத்தாலும் விபீஷணன், அதாவது ராமனுடைய தம்பி, பக்தியுடன் கேட்டதுனால விபீஷனுக்கு கொடுத்துட்டாரு. விபீஷணன் அந்த விமானத்தை இலங்கைக்கு எடுத்து செல்லும் போது சிறிது நேரம் ஓய்வெடுக்க காவிரி நதிக்கரையில வைக்க நேர்ந்தது. அப்போது அந்த விமானம் அங்கேயே நிலைக்க நேர்ந்தது. அதுக்கப்புறம் தான் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இந்த இடத்துல கோவில் கட்டி வழிபாடு நடத்தினாங்க.
நாங்க சீக்கிரமாவே கோயில் தரிசனத்துக்கு போனதுனால கியூ காலியாவே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் தான் கியூல நின்றுட்டு இருந்தாங்க. நூறு ரூபாய் டிக்கெட் வாங்கி தரிசனம் பண்ற கியூவும் அவைலபிள் இருந்தது. நாங்க போனது புதன்கிழமை அப்படிங்கிறதுனால கோயில் கொஞ்சம் காலியாவே இருந்தது. அதனால நாங்க ஃப்ரீ தரிசன டிக்கெட்லயே சாமி தரிசனம் பார்த்தோம். இந்த ஸ்ரீரங்கம் தான் உலக பாரம்பரிய சின்னங்கள்ல யுனெஸ்கோ டென்டேட்டிவ் லிஸ்ட்ல இடம் பெற்றிருக்கு. அதே போல பன்னெண்டு ஆழ்வார்கள்ல பெரும்பாலானோர் அரங்கநாதரை பற்றி பாடியிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டா நம்மாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார் போன்றோர்கள் பாடியிருக்கிறார்கள். குறிப்பா திருப்பாணாழ்வார் அரங்கநாதரை பற்றி பாடிய பாடல்கள்ல அமல நாற்பத்து அப்படிங்கிற பாசுரம் மிகவும் புகழ் பெற்றதா கருதப்படுது. பெரிய கோயிலாகிய திருச்சி ஸ்ரீரங்கம் ஏழு பிரத்யேக பிரகாரங்கள், அதாவது ஏழு சுற்றுப்புற சுவர்கள் அமைஞ்சிருக்கு. அதே போல உலகிலேயே பெரிய கோவில்கள்ல ஒன்றாக கருதப்படும் இந்த கோவில் சுமார் இருபத்தி ஒரு கோபுரங்கள் அமைஞ்சிருக்கு. அந்த இருபத்தி ஒரு கோபுரங்கள்ல மிகவும் புகழ்பெற்றதா கருதப்படுறது ராஜகோபுரம். அது இருநூத்தி முப்பத்தி ஆறு அடி உயரம் கொண்டது. இதுதான் உலகிலேயே மிக உயரமான கோபுரங்கள்ல ஒன்றாக கருதப்படுது. நாங்க கோயில்ல இருந்து வெளியே வரும்போது ஆயிரங்கால் மண்டபத்தை பார்த்தோம். இது சோழர்களோட சிற்பக்கலையின் உச்சம்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது போன்ற சிறப்பான கோயில்களை பற்றின வீடியோ நம்மளோட யூடியூப் சேனல்ல இருக்கு, கண்டிப்பா பாருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட Vijay's View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.